இயேசுவின் திருஹிருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்பு ஜெபம் இயேசுவின் திரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மை தனத்தையும் நினைத்து நஞ்சியறிந்த பட்சத்தோடு உமது திரு பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசிர்வதித்து இப்பொழுதும் எப்பொழுதும் உம்முடைய திரு இருதய நிழலில் இளைப்பாரச் செய்தருளும் எங்களில் எவரேனும் தவறி உமது இருதயத்தை நோக செய்திருந்தால் அவன் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு திருபை செய்தருளும் இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம் பலவினர்களுக்கு பலமும் விருத்தா பிரியர்களுக்கு ஊன்றுகோளும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்கிற தை புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தை படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரிர் தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் இரக்கமுள்ள திருதயமே சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அவர்களை ஆசிர்வதியும் அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுடைய அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம் திவ்ய இயேசுவை முறைமுறையாய் உமது திருஸ்நேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பார கிருவை புரிந்தருளும் ஆமேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனையில் விளைவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை காத்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசை பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருப்பது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய் ஆவியின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்க